ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷாப்பிங் எங்கே வந்திருக்கேன்னா சென்னை ஷாப்பிங். ஸோ சென்னை ஷாப்பிங்னானே சென்னையில் நினச்சிடாதீங்க. சென்னை ஷாப்பிங் இப்போ நம்ம மதுரைக்கு வந்துருச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த நகர் ஏரியா. இது வந்து ஆண்டாள்புரத்துக்கு அடுத்த ஸ்டாப். மதுரையில் உள்ள எல்லாருக்குமே இந்த ஏரியா தெரியும், மொரோர் தெரியும் உங்களுக்கு. திருப்பரங்குன்றம் போகிற வழியில் தான் வசந்த நகர் இருக்குது. ஸோ வசந்த நகரில் அங்காள ஈஸ்வரி மஹாலில் இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பாருங்கள், நீங்களும் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். ஸோ மதுரை தானே, நியர்பை தான் இருக்குது. ஸோ பாருங்கள், நிறைய வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் நிறையவே வச்சுருக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், வீட்டுக்கு தேவையான மாப்பாக இருக்கட்டும், மேட்டாக இருக்கட்டும், கிட்ஸுக்கு தேவையான ப்ளே திங்ஸு, அப்புறம் கிச்சன் திங்ஸு, அப்புறம் சில்வர் பிளாஸ்டிக்ஸ் வெசல்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், இது ரெண்டு விலாகாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது போக இங்கே வந்து எந்த பொருளை எடுத்தாலுமே ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். ஸோ எல்லாருக்கும் அஃபர்டபுளாக இருக்கும் இந்த ப்ரைஸ் வந்து. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள், வாங்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம பக்கெட் பார்த்துட்ருக்கோம். ஸோ கலர் பாருங்களேன், யூனிக்காக இருக்கா? ஸோ எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தீபி என்டர்டெயின்மெண்ட் விலாக்ஸ். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆ பெட்ஷீட்டுங்க. அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா ஸ்க்ரீன் இருக்கும் பாருங்களேன். ஸ்க்ரீன்லாம் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்மளுக்கு. கண்டிப்பாக வாங்கலாம் எல்லோரும். ஸோ நல்லாயிருக்கு. நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஷாம்பிளுக்கு அப்படியே விரித்து உங்களுக்காக காமிக்கிறேன். கலர்ஸ் பாருங்கள், நல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே இருந்தது. ஆ இது வந்து ஃப்ரிட்ஜு கவருங்க. ஸோ ஃப்ரிட்ஜு கவர்லாம் ஒன் ஃபிஃப்டிக்கு தராங்கன்னா சூப்பர். ஹேண்ட்பேக்ஸ் ஐட்டம் பாருங்களேன், கலர் எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல இந்த கலர்? இந்த ரெட் கலர் அழகாக இருந்துச்சு. ஸ்லிம் பேக் நிறையா ஸ்லிம் பேக் போட்டிருந்தாங்க. இதுவும் அழகாக இருந்தது.
இது எல்லாமே இந்த ரோ ஃபுல்லாகவே அப்படியே ஹேண்ட்பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செராமிக் ஐட்டம்ஸ். ஸோ அந்த பிளேட்லாம் பாருங்களேன், எவ்வளோ பாருங்கள் ஸ்பூன். இது வந்து இந்த இதில் வந்து ஆஃபர் வந்து த்ரீ பிளேட் எடுத்தால் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இந்த செராமிக்கில் பவுல்லாம் அழகழகாக இருந்துச்சு, கலர்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. இந்த கப்லாம் பாருங்களேன், காஃபி மக். இந்த இதெல்லாம் த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா one fifty, one forty nine rupees தான். ஸோ த்ரீ பீசஸில் இருக்குது. கொஞ்சம் பவுல், கொஞ்சம் பெரிய பவுல் அப்படி இருந்துச்சுன்னா டூ பவுல்ஸ் இருக்குது. ஸோ டூ பவுல்ஸாக இருந்தாலும் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இந்த இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள் இந்த இது. அப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் பவுல் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அழகழகாக இருந்தது கலர்ஸ்லாம். இது வந்து ஒரே கலரில் இருக்குது, ப்ளூ கலர் பவுல். இதுவும் அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதிலே பக்கத்தில் பாருங்களேன், அப்படியே மல்டி கலர்ஸ். ஸோ கலர் கலராக இருந்தாலும் அதுவும் அழகாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன இது வந்து கண்ணாடி கிளாஸ் மாதிரி அழகாக இருந்தது இந்த இது பார்க்குறதுக்கே. ஆனால் என்ன, கிட்ஸ் கிட்டையெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுருக்கணும் இந்த ஐட்டம்ஸ்லாம். ஃபுல்லாக டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் தான் வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை பாருங்கள், இது இதுவும் டெக்கரேஷனுக்கு வைக்கிற மாதிரி தான். வீட்டில் ஏதாவது நம்ம அழகு பொருள் ஏதாவது வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ரொம்ப சேஃபாக வச்சுருக்கணும். இது பார்க்க ஆனால் லுக்காக சூப்பராக இருந்ததுங்க. பாருங்க, இந்த பவுல் பாருங்கள்.
அடுத்து ஜார் ஐட்டம்ஸ் பாருங்கள்.
சால்ட்டு, புளி இந்த மாதிரி எதாவது போட்டு வச்சுக்கலாம் இந்த பவுலில்.
அது ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறைய இருந்தது. அடுத்து வந்து ஃப்ளவர் வாஷ். ஸோ சூப்பராக இருக்கா கலர்ஸ் எல்லாம். ஸோ இதுவுமே ஒன்று எடுத்து ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த இதை பாருங்கள், டெடி பியர் எல்லாமே அழகழகாக இருந்தது. ஸோ இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அப்புறம் ப்ளே திங்ஸில் வந்து நிறைய இருந்ததுங்க. இந்த ஷாப்பிங் வந்து சென்னை ஷாப்பிங் வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் போட்டிருப்பாங்கங்க. இந்த மந்த் எண்டிங் வரையும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் போய் வாங்குங்க. எந்த பொருள் எடுத்தாலுமே ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இந்த கார் பாருங்கள், எவ்வளோ பெரிய காராக இருக்குது பாருங்கள். இதுவுமே ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.